ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சமைக்க போகிறோம். பாருங்கள், விறகடுப்பில் தான் சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இந்த மீன் பேர் என்ன? மீன் வந்து பார்த்தீங்கன்னா கிளிசை மீன். பாருங்கள், இந்த மீன் எடுத்து காமி பார்ப்போம். காணாங்கத்தை மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம்.
காணாங்கருத்த மீன் மாதிரியே இருக்கும். வெளியூர்லலாம் பார்த்தீங்கன்னா அது காணாங்கத்துன்னு சொல்லி விற்றுருவாங்க. ஆனால் அந்த மீன் வந்து பேர் வந்து கிளிசை மீன். கரெக்டாக காணாங்கத்தை மாதிரியே இருக்கும். பாருங்கள், பார்த்தா தெரியும். வறுவலில் எதுவும் கிடையாது, குழம்பு மட்டுமா?
வறுவலும் குழம்பும்.
இன்றைக்கி வறுவலும் குழம்பும் செய்ய போகிறோம். குழம்புக்கு தேவையான பொருள் பாருங்கள், வெங்காயம் எல்லாமே பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. முருங்கைக்காய் மட்டும் போட்டு செய்கிறியா? வாங்க, அடுப்பை வந்து அடுப்பில் சட்டி வச்சிடலாம். வை, அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சாதம் வந்து எங்கள் வீட்டில் வடிச்சிட்டாங்க பாருங்கள். நேற்று என்ன வீடியோ போட்டோம்?
ரசம், கருவாட்டு வறுவல்.
ரசம். நேற்று நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் கருவாட்டு வறுவல் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
ம்.
ஆ, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய். எங்கள் வீட்டில் எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறாங்க. கரெக்டாக. அடுத்தது வடவம். வடவம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வடவம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, இல்லை வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வடவத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு பொதுவாக வந்து வடவம் போட்டு தாளிச்சோன்னா நல்லா அருமையாக இருக்கும். கரெக்டாக. அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லியா, வெங்காயம். அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். ஓகே, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாக மீன் குழம்புல சேர்க்கக்கூடாது தானே? கருவாட்டு குழம்புல அதிகமாக சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். மீன் குழம்புல திட்டமான அளவு, போதுமான அளவு மட்டும் சேர்த்தா போதும். அடுத்தது வந்து பூண்டு. ஆ, பூண்டு போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டிதான். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மீன் நூறுரூவாயா?
அஞ்சு
அஞ்சு மீன். இங்கே எங்கள் தெருவுக்கு வர்ற ஒரு அம்மா கிட்ட தான் நாங்கள் வாங்கினோம் மீன். மீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிசை மீன் வந்து அஞ்சு மீன் நூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நாலு மீன் கொடுத்துருப்பாங்க, ஒரு மீன் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க. கரெக்டா? அவ்வளோதான் கைஸ், நல்லா வதக்கியாச்சு. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்?
தக்காளி, பச்சை மிளகாய்,
தக்காளி, பச்சை மிளகாய், குழம்புத்தூள், முருங்கைக்காய்.
குழம்புத்தூள், உப்பு, முருங்கைக்காய்.
ஓகே, உப்பு இதுலேயே போட்டுட்டியா?
ஆ.
சரி, இதை அப்படியே ஊற்றிடலாம். குழம்பு தாளிச்சாச்சு. கரெக்டா? நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போடணும். மாங்காய் போடுறது அந்த விட இருந்தால் போடலாம். கரெக்டா?
ஆமாம்.
ஓகே, மூடிடலாம். ஸோ மீனை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
சாப்பாடை வடித்து வச்சுக்கிறோம்.
ஆ சாப்பாடு ரெடி ஆகிட்டு, அதனால் சாப்பாடை நம்ம வந்து வடித்து ஒரு ஓரம் வச்சிடலாம். ஓரம் வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், கிளிசை மீன். கத்திரிக்கோலில் கட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியான வேலை தான், கரெக்டு தானே? ஸோ அருவாமனை வந்து ரொம்ப ஷார்ப்பாக வச்சுருந்தோன்னா அருவாமனையில் வந்து கட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்கோல் வச்சுருந்தோம்னா ஷார்ப்பாக இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த சிஸ்ஸர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒன்லி மீன் வெட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம், கரெக்டு தானே? மீன் வெட்டுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்லாம் கட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதிகமாக நீ இது மீன் வெட்டுறதுக்கு தானே இப்போ யூஸ் பண்ணுற. இந்த மாதிரி நீங்களும் ஒரு சின்ன கத்திரிக்கோல் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். அந்த வாழை இப்போ கட் பண்ணல, அந்த வாழை வந்து காமியா பாருங்கள். வாழை எப்படி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து கட் பண்ண தெரில, கரெக்டு தானே? வாழை வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். செவில் கூட பாருங்கள், இந்த மாதிரி தான் உடைக்கணும் செவிலை. இந்த மாதிரி நீங்கள் மீன் ஆஞ்சிங்கன்னா மீன் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற இந்த குடல் எல்லாத்தையும் அப்படியே பிடிச்சி இழுத்தாரலாம். அப்புறமா நீங்கள் ஒரு வாட்டி அலசும் போதே க்ளீனாக அலசிடலாம், கரெக்டு தானே? இந்த கிளிசை மீனுக்கும் காணாங்கருத்த மீனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, அதில் ஒரு கோடு ஒன்று வருது பாரு.
கோடு ஒன்று வருது, கண்ணு பெருசாக இருக்கு.
அந்த கோடை காமி பாருங்க, அந்த கோடு தான் மெயின் இல்லை? அதே மாதிரி கண்ணு பெருசாக இருக்குமா?
ம்.
காணாங்கருத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை தான் காட்டான் பாருங்க. காணாங்கருத்தைக்கு வந்து கண் வந்து சின்னதாக இருக்கும் தானே? ஆ இந்த மீன் விற்கிறவங்க வந்து ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க, கரெக்டாக? வெளியூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சைட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து இந்த ஆற்று மீன் சாப்பிட்டு குளத்து மீன் சாப்பிட்டு தான் பழக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஈஸியாக வந்து இது காணாங்கருத்தனே சொல்லி விற்றுருவாங்க, கரெக்டு தானே? ஸோ காணாங்கருத்தைக்கும் இந்த கிளிசை மீனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாதிரி கோடு இருந்ததுன்னா அது வந்து கிளிசை மீன், கண் வந்து பெருசாக இருக்கும் கிளிசை மீனுக்கு. இதை வச்சே நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் மீன் மார்க்கெட்லாம் போகிறீங்க, மீன் வாங்குனீங்கன்னா காணாங்கருத்துக்கும் கிளிசைக்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ், அது டேஸ்ட்டும் இருக்குது தானே? இதை விட காணாங்கருத்து நல்லாயிருக்கும்.
ஸோ காணாங்கிறத கூட இந்த கிளிச மீனை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், சும்மா பக்காவாக க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே மூணு மீன் க்ளீன் பண்ணிட்டாங்க பாருங்கள், ரெண்டு மீன். சொல்லப்போனால் இதுதான் ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு, கரெக்டாக? அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் தண்ணி வச்சு ஒரு வாட்டி கழுவும் போது ஈஸியாக கழுவிடலாம். அவ்வளோதான். பாருங்க, கொதி வரப்போகுது. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து ஆஞ்சி அப்படியே போடக்கூடாது தானே?
அரிஞ்சு வச்சிடக்கூடாது.
ஆமாம், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து அரிஞ்சு வச்சு அது ஒரு மணி நேரம் ஆகும், அரிஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. மீனை வந்து எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மீனை வந்து இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு குழம்பு கூட்டிட்டு அதுக்குள்ளே அந்த கேப்பில் மீனை சக்கு சக்குன்னு ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சோன்னா அது ஒரு சரியான டேஸ்ட்டு. உண்மை தானே? எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்திங்கன்னா இப்படி தான் செய்வாங்க. ஸோ நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சிங்கன்னா எப்பொழுதுமே மீனை வந்து ஆஞ்சி அரிஞ்சு எடுத்து வச்சிடாதீங்க. அதை செய்யும்பொழுது, குழம்பு செய்யும் பொழுது ஆஞ்சி சமைச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இன்னும் ஒரு மீன் இருக்கா? லாஸ்ட் மீனா? அவ்வளோதான் கைஸ். பாருங்கள், பாரு எங்கள் பூனை வந்துருச்சு பாருங்கள். இவர் தான் எங்கள் பூனை, குட்டி போட போகிறாரு. பாருங்க, தலைவர் வந்துட்டார் பக்கத்தில்.
சோத்து பானை போட்டு போய்
மீன் குழம்புனாலே தலைவர் வந்து வந்துடுவார் மீன் சாப்பிட்றதுக்கு. ஃபேஸை காட்டு பார்க்கும், அப்படி மூஞ்ச காட்டு பார்க்கும்.
வா வா வா
ம் பாருங்க,
வா வா.
சாப்பிட்றாரு பாருங்க எப்படி எடுத்துகிட்டு ஓடியாச்சு ஆள்.
நான் போய் மீனை கழுவிட்டு வந்துடுறேன்.
ம் எல்லாத்தையும் காமி. மொத்தம் அஞ்சு மீனுங்க. அஞ்சு மீனை க்ளீன் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். அலசிட்டு வந்துடுறியா? ஸ்மெல் வந்துருச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. அந்த ஸ்மெல்லை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் குழம்பு வந்து கொதி கொதிச்சிருச்சு அப்படின்ட்டு. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து நாளில் இவர் குட்டி போட்டுருவாருன்னு, இன்னும் ஒரு பத்து நாளில் இவர் குட்டி போட்டுருவாருன்னு நினைக்கிறோம். பார்ப்போம்.
ஸோ மீனை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே குழம்பு கொதிச்சிடும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம Foodie boy karuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. குழம்பு பாருங்கள், ஆவி வந்துருச்சுனாலே குழம்பு கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆவி வந்துருச்சு. மீனை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டில். பாருங்கள், பீஸ் பீஸாக போட்டாங்க. வறுவலுக்கு எடுத்துக்கிறியா?
ம்.
சரி எடுத்துக்க. வறுவலுக்கு மட்டும் எடுக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு சின்ன சின்ன, யார் எங்களை சின்ன சின்னதாக கட் பண்ண
இது வறுக்கிற போது பாரு, இந்த மீனை முழுசாக போட்டால் நல்லா இருக்காது. காணாங்கத்து டேஸ்ட் இது வராது. இது சாந்தும் ஒட்டாது.
பாருங்கள். இதெல்லாம் வறுவலுக்கு டக்கு டக்குன்னு போட்டுரு மசாலாலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தலையும் வாலுமா?
ஆ, குழம்புல மீனை போட்டுட்டுமா?
தலையும் வாலும் மட்டும். ஆ ஆ ஸோ தலையும் வாலும் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு அதை வந்து வறுவலுக்கு வச்சுருக்குறாங்க.
குழம்புல மீனை போட்டுட்டுமா?
சார் நம்ம இப்போ போட்டாரலாம். மீன் ஆ கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா அருமையாக கொதி வந்திருக்கு பாருங்கள். ஓகே, மீனை போட்டாரலாம். மீனை அப்படியே காமிச்சு போடு. ஓகே, ஆ போட்டுடலாம். போடு போடு. அவ்வளோதான் காய்ஸ். ஒரு இருபது நிமிஷம் கூட இல்லை, மீனை ஆஞ்சாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, போட்டாச்சு. அடுப்பை லைட்டாக தள்ளி விட்டுறலாம். ஆ இப்போ கொதிச்சிருச்சுன்னா ஒரு அருமையான கிளிச்ச மீன் குழம்பு ரெடி. அடுப்பை தள்ளி விட்டாச்சு. இப்போ மீன் வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் ஆட் பண்ண போகிறாங்க. வாங்க நம்ம அதை பார்ப்போம்.
அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துட்டு வரேன்.
எங்கே இருக்குது?
யார்?
ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை இருந்தா இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு வறுத்தா நல்லாயிருக்கும். ஒரு டேஸ்ட்டுக்காக தான் கருவேப்பிலை போடுறது. ஆ கொஞ்சமாக கருவேப்பிலை. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக எண்ணெய். நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியது. அருமையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. மிளகாய்த்தூள் பத்தலைன்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், த அதுவும் தப்பு இல்லை. ஸோ நம்ம மறுபடி மறுபடி சொல்கிறது வந்து அதுதான். அதாவது ஏழை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே விறகடுப்பில் தான் சமைச்சு சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. உண்மை தானே? அழகு இருக்காது, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுவே பணக்காரங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அழகு இருக்கும், ஆனால் ஆரோக்கியம் இருக்காது. காரணம் என்னன்னா, எல்லாரையும் சொல்ல வரல, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அடுப்பு, ஸ்டவ்வு, சாரி கேஸ் அடுப்பில் தான் சமைக்கிறாங்க. அதுவே நம்ம விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்டோன்னா அதோட சுவையே ஒரு தனி சுவை தான். அதனால தான் பிரியாணிலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில் கூட வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து விறகடுப்பில் செய்கிறாங்க. உண்மை தானே? காரணம் என்னென்னா அந்த டேஸ்ட்டுக்காக தான். நம்ம சிம்பிளாக வச்சா கூட அவ்வளோ சுவையாக இருக்கும். கொதி வந்துருச்சு, இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வறுப்போம். கரெக்டு தானே? குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு இப்போ நம்ம வந்து செக் பண்ணிடலாமா? பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஸ்மெல்லு இல்லை காமி பாருங்கள், மீனெல்லாம் நல்லா எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். ஆ ஓகே, குழம்பு இறக்கி வச்சிடலாமா? ஓகே தான். ஸோ குழம்பு வேணும்னா மீன் வறுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் நாங்கள் வறுத்துட்டு திரும்பவும் கொதிக்கிறதா இருந்தால் கொதிக்க விட்டுக்கலாம், தப்பு இல்லை. மேலே வச்சிடுறியல்னா குழம்பு வச்சாச்சு, ஓகே தான். ம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மீன் வறுவல்.
கொஞ்ச நேரம் எண்ணெயை ஊற்றின பிறகு காட்டு.
ஆ ஓகே, அடுப்பில் தோசைக்கல் வச்சாச்சு. மீனை வந்து பீஸ் வந்து பெரிய பீஸாக போடு. குழம்புலையுமே வந்து மீனை நான் தானே சொல்லுவேன் உங்ககிட்ட, முழு மீனாக போடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் வந்து எங்கள் வீட்டில் வந்து கட் பண்ணி போட்டுடுறாங்க. ஆனால் இந்த மீனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு சாப்பிட்டா அது நல்லா தான் இருக்கும் இல்லை? எண்ணெய் காயிட்டும் கொஞ்சம் நேரம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஆ மீன் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க வேண்டியதான்.
அஞ்சு ஆறு. நீங்களும் இந்த மாதிரி மீன் மீனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வறுத்து பாருங்கள், அருமையாக இருக்கும். இதில் பூண்டு கூட தட்டி போடுவாங்க இல்லை, இது மேலே வந்து கொஞ்சமாக பூண்டு கூட தட்டி போடலாம், நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், வறுவலான உடனே பீஸ் வந்து ரொம்ப சின்ன மீன் வந்து ஃப்ரெஷ் மீன் இல்லைங்களா? பாருங்கள், அந்த நெப்பு தானே
மீனை திருப்பிடலாங்க.
பாருங்கள், இதெல்லாம் நெப்படி, இது இதுக்கு பேர் வந்து நெப்படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள்,
நெப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க.
நெப்பாக இருக்குன்னா
நெப்பா இருக்குன்னா ஆயில் கலந்துருக்கும் ஃப்ரெஷ் மீனில்.
ஆமாம், நம்ம ஃப்ரெஷ் மீனுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லலாம்?
ஃப்ரெஷ் மீன்னா அரியும் போது ரத்தம் அதிகமாக வந்ததுன்னா அது ஃப்ரெஷ் மீன்.
ஆ
இன்னொன்று வந்து மீன் வறுக்கும் போது இந்த மாதிரி மேலே நெப்பு படிஞ்சுதுன்னா அது ஃப்ரெஷ் மீன்.
ஆமாம், வெள்ளை கலரில் அப்படியே ஃபார்ம் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மீன் வறுக்கும்போது வந்தீங்கன்னா அதை வந்து பழைய மீனுன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி இருந்தால் தாங்க ஃப்ரெஷ் மீன். இது எனக்கு தெரிஞ்சு இது காலையில் காலையில் வலையில் வந்து மாட்டின மீனாக இருக்கும்.
ஆமாம்,
இது ஐஸ் போடாத மீன், ஃப்ரெஷ் மீன்.
ஐஸ் போடாத மீன் அது.
அதனால தான் இப்போ பாருங்கள், இப்போ நானே இதை பார்த்த உடனே தான் இப்போ நான் சொல்கிறேன் நெப்படிக்குது அப்படின்ட்டு. இப்போ திருப்பிடலாம்.
இது மாதிரி உடையாது ஃப்ரெஷ் மீன்.
ஆமாம்
நம்ம எப்படிதான் இது பண்ணாலும் அந்த மீன் உடையாது.
ஆமாம், நேற்று நம்ம அந்த மீனை வந்து வாங்கியிருந்தோம்னா அவ்வளோதான் இல்லை.
கருவாடு வாடை வந்துருக்கும்.
மீன் வந்து லைட்டாக கெட்டு போயிடுச்சுனாலே அந்த கருவாடு ஸ்மெல் வந்து மீனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வந்துடும். அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். மீன் வறுத்தாலும் இந்த மாதிரி நெப்பும் அடிக்காது. பாருங்க, சும்மா அருமையாக இருக்குது பாருங்க. ஒரு அருமையான கிளிச்ச மீன் வறுவல் ரெடி. பார்த்து சுட்டுக்காது. அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிருச்சு சமையல். சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல். இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டில் காலை உணவு. பாருங்க, கொஞ்சமாக சாப்பாடு வச்சாச்சு தட்டில். அடுத்தது மீன் வறுவல் போதும், ஒரு மூணு மூணு பீஸ் வச்சுருக்குறாங்க. அடுத்தது குழம்பு, டம்ளரில் தண்ணி வச்சுட்டாங்க குடிக்கிறதுக்கு. முருங்கைக்காய், ஒரு அருமையான குழம்பு. மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா தலையும் வாலும் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சுருந்தாங்க எனக்கு இன்றைக்கி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து எனக்கு போட்டுட்டாங்க பாருங்கள், ஒரு அருமையான வால். அவ்வளோதான் கைஸ், ஒரு அருமையான மீன் குழம்பு. நாளைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்றதை நாளை வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.